விஜய்க்கு எதிராக ajith கட்சி தொடங்குவார், அரசியல் தலைவர் பேச்சு. விஜயின் goat படத்தில் இளையராஜாவின் மறைந்த மகள் பவதாரிணி. மிகுந்த மனவேதனை, குவைத் நாட்டில் நடந்த விபத்து குறித்து பேசிய விஜய். மதுரை தெற்கில் தமிழக வெற்றிக்கழக அலுவலகத்தை திறந்து வைத்தார் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். மதுரை தெற்கில் தமிழக வெற்றிக்கழக அலுவலகத்தை திறந்து வைத்தார் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். மதுரை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தினை கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிகழ்ச்சியாக மதுரை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தளபதி விலையில்லா விருந்தகம் துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கியிருக்கின்றார். மூன்றாம் நிகழ்ச்சியாக உசிலம்பட்டி தொகுதியில் 200 பெண்களுக்கு புடவை வழங்கியிருக்கின்றார். நான்காம் நிகழ்ச்சியாக திருமங்கலம் தொகுதியில் 50 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கியிருக்கின்றார். ஐந்தாம் நிகழ்ச்சியாக மதுரை மத்திய தொகுதியில் தளபதி 50வது பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டியிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் மதுரை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் திரு SR Thangapandi, Thiru Sathish, Thiru SRD Sanjay, Thiru Chandru, Thiru Vijay, Thiru Arjun Karuppaiah, Thiru GK, Thiru Gautham, Thiru Gopi மற்றும் கரு சுந்தரராஜன், திரு தினேஷ்குமார், திரு மால்முருகன், திரு ரோசன், திரு நசீர் ஆகியோர்களும் கழக தோழர்களும் திரளானோர் கலந்து கொண்டனர். விஜய்க்கு எதிராக ajith கட்சி தொடங்குவார், அரசியல் தலைவர் பேச்சு. நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி அதை மாநில கட்சியாக பதிவு செய்ய விண்ணப்பித்திருக்கிறார். அதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தனது கட்சி மூலமாக பல்வேறு நலத்திட்ட விஷயங்களையும் விஜய் செய்து வருகின்றார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மார்க் எடுத்தவர்களை பாராட்டும் நிகழ்ச்சியும் விரைவில் நடத்த இருக்கிறார் விஜய். இந்த நிலையில் சினிமாவில் விஜய்க்கு போட்டியாளராக கருதப்படும் ajithும் விரைவில் அரசியல் கட்சி தொடங்குவார் என பிரபலம் ஒருவர் பேசியிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியின் EVSK Elangovan தான் இதை கூறியிருக்கின்றார். விஜய் அரசியலுக்கு வரமாட்டார் என முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் அவரே தற்பொழுது வந்துவிட்டார். ajithும் விரைவில் அரசியல் கட்சி தொடங்கி விடுவார் என அவர் பேசியிருக்கின்றார். மிகுந்த மனவேதனை, குவைத் நாட்டில் நடந்த விபத்து குறித்து பேசிய விஜய். குவைத் நாட்டின் தெற்கு அகமதி மாகாணத்தில் மங்காப் நகரத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி அதிகாலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தால் பலர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தில் 49 பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் பலரும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் அதிகமானவர்கள் இந்தியர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் நடிகரும் த.வெ.க கட்சியின் தலைவருமான தளபதி விஜய் அவர்கள் குவைத் நாட்டில் நடந்த அடுக்குமாடி விபத்து தொடர்பாக பேசியிருக்கிறார்.
அதில் குவைத் நாட்டின் மங்காப் நகரில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழ்நாடு, கேரளம், பிற மாநிலங்களைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அகால மரணமடைந்த செய்தி அறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்தேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தீ விபத்தில் காயமடைந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல்நலம் பெற வேண்டுகின்றேன் என்றும் அதில் பதிவிட்டிருக்கின்றார். விஜயின் goat படத்தில் இளையராஜாவின் மகள் பவதாரிணி. யுவன் இப்படியொரு விஷயத்தை செய்ய போகிறாரா? யுவன் சங்கர் ராஜா இசையில் பல ஆண்டுகள் கழித்து தளபதி விஜய் நடித்து வரும் திரைப்படம் goat திரைப்படம். இப்படத்தை பிரபல முன்னணி இயக்குநரான வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். இந்த படத்தில் பிரசாந்த், மோகன், பிரபுதேவா, சினேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட பல பிரபல நட்சத்திரங்கள் நடித்து வருகிறார்கள். இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவுக்கு வந்திருக்கிறது. செப்டம்பர் மாதம் இப்படம் வெளியாகிறது என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டனர். goat திரைப்படத்தில் யுவன் சங்கர் ராஜா தனது சகோதரி பவதாரணியை பாட வைக்க முடிவு செய்திருக்கின்றார். அந்த சமயத்தில்தான் பவதாரணிக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. பின் அவர் இலங்கைக்கு சிகிச்சைகளுக்காக சென்றுள்ளார். அங்கே அவருடைய உயிர் பிரிந்தது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இவருடைய இறப்பு நம் அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. தனது சகோதரியை goat படத்தில் ஒரே ஒரு பாடல் பாட வைக்க வேண்டும் என யுவன் நினைத்தாராம். ஆனால் அது முடியாமல் போன நிலையில் பவதாரணியின் குரலை ஏஐ மூலம் பயன்படுத்தி goat படத்தில் மெலோடி பாடல் ஒன்றை பாட வைத்துள்ளார்களாம். இது கண்டிப்பாக ரசிகர்களின் மனதை தொடும் பாடலாக அமையும் என பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கின்றார்.